ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து எப்பவுமே சமையல்வே காட்டிகிட்ருக்கோம், பெயிண்ட்டுவே காட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு எனக்கு தோணிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, லிப்பான் ஆர்ட்னு சொல்லிட்டு ஒன்று பண்ண போகிறேன். அதுக்கு நிறைய திங்ஸ் நான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, வாங்கி வச்சு 6 months இருக்கும். வாங்கி 6 months மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கி வச்சுருந்து நான் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ வந்து எனக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுது, அதனால பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இங்கே பக்கத்துலேயே தான் இருக்குது, நான் இதே இடத்துல உட்காந்து பண்ண போகிறேன். ஏசிலாம் பாருங்கள் ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே வெயிலும் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது, அதனால ரொம்ப ஹாப்பி. வெயில் வந்தால் தான் இந்த மாதிரி பிரச்சனை. ஏசி பழைய ஏசி டொர்ன்னு சவுண்ட் கேட்கும். இப்போ வந்து நம்ம கிராஃப்ட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. என்னென்ன வேணும் லிப்பான் ஆர்ட்க்கு, என்னென்ன வேணும், நிறைய நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து சொல்கிறேன் என்னென்ன திங்ஸ் வேணுங்கிறத ஃபஸ்ட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் எப்படி செய்கிறேன் அப்படின்னு காட்டுறேன் வாங்க. நான் லிப்பான் ஆர்ட் இது நாள் வரைக்கும் நான் பண்ணியிருக்கேனா அப்படின்னா இல்லவே இல்லை. அதுக்கு நான் முறையாக பண்ணவே இல்லை. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ண போகிறேன், எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஈஸி தாங்க, எதையுமே நம்ம வந்து கஷ்டம் நினைக்கக்கூடாது. செய்யறதுக்கு முன்னாடி நமக்கு அது விளக்கங்களை நம்மளுக்கு தெரியும், இருந்தாலும் செய்கிறவங்கள 2-3 நேரம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு ஈஸியாக அதுவே வந்துடும். செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாங்க பார்க்கலாம், செய்யலாம் வாங்க. லிப்பான் ஆர்ட் செய்யறதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுங்கிறது பார்க்கலாம் வாங்க, பாருங்கள்.
லிப்பான் ஆர்ட்டுக்கு வந்து மெயினாக MDF boards தேவை. MDF board உங்களுக்கு எல்லா ஷேப்லேயும் எல்லா சைஸஸ்லேயும் இப்போ கிடைக்குது. ரொம்பவே ஈஸியாக கிடைக்குது. இது வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா ஸ்டேபிளாக நல்லா இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம கேக்குக்கு கீழே வர பேஸ் அந்த போர்டு யூஸ் பண்ணலாம். லிப்பான் ஆர்ட் செய்யறதுக்கு மெயினாக இந்த மாதிரி கார்ட்போர்ட் சீட் வேணும். கார்ட்போர்டு வந்து கடைகளே இப்போ எல்லா ஷேப்லேயும் கிடைக்குது. முன்னாடியெல்லாம் கிடைக்காது, இப்போ ரொம்பவே இந்த மாதிரி எல்லா ஷேப்லேயும் கிடைக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன அதே மாதிரி கட் பண்ணி மோட்டிவ்ஸ் இந்த மாதிரி கிடைக்குது. சின்ன ரேட் தான், 30 rupees வந்து கிடைக்குது. இது வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும். இது வந்து பாருங்களேன் 175, 250 அப்படின்னு இருக்குது. எனக்கு ஒரு ஹேபிட் இருக்குது, எங்காவது போனேன்னா இந்த மாதிரி கிராஃப்ட் கடைகள்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னா ஆர்ட்டு கிராஃப்ட் அப்படின்னா எனக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ வாங்குற பழக்கம் எனக்கு இருக்குங்க. அதனால நான் வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்குலாம் அப்படி பழக்கம் இருக்குமா இருக்கா என்னன்னு சொல்லுங்க. எனக்கு இருக்கு, அதனால நான் வாங்கி வச்சிருக்கேன். வாங்கினா அப்படியே செய்யாமலாம் விட்டுற மாட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் செய்வேன். வாங்கி ஒரு வருஷம் கழிச்சு கூட செய்வேன், சரிங்களா? இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப்பில் நீங்கள் செய்ய போறீங்களோ அது மாதிரி வாங்கிடணும். இதுக்கு ஸ்கேல் வேணும், அப்புறம் பெயிண்ட்ஸ் ப்ரஷ் வேணும். உங்களுக்கு எல்லா ஷேப்ஸ்லையும் ப்ரஷ் வச்சுக்காங்க. இந்த மாதிரி டூல்ஸ் வச்சுக்காங்க. இந்த மாதிரி டூல்ஸில் இப்போ நிறைய கிடைக்கல, சீப் தான். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து இது கிளேவை இது பண்ணுறதுக்கு பென்சிலெல்லாம் கூட இது பண்ணலாம். நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்படி தடவி இப்படி இது பண்ணோம்னா உருட்டுறதுக்காக வேண்டி இந்த மாதிரி வச்சுருக்கேன், சரிங்களா? இந்த மாதிரி இது வந்து நம்ம இதுல எல்லாம் ஃபேப்ரிக்ல எல்லாம் இது பண்ணுவோம்ல, இந்த மாதிரி மார்க் பண்ணுவோம்ல, அந்த மார்க்கர் இது வாங்கி வச்சிருக்கேன்.
அப்புறம் இதுக்கு இந்த இதில் வந்து கிளேஸ் நம்ம செய்யணும். அதுக்கு வந்து கிளே வந்து க்ளூ, அப்புறம் இது பவுடர் இருக்கு இல்லையா, ஒயிட் பவுடர் இருக்குல்ல, கிளே பவுடர், அதெல்லாம் வாங்கணும். நான் அப்படி வாங்கலை. நான் வந்து இந்த மாதிரி ரெடிமேட் இது இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி கிளே இது இருக்கு இல்லையா, ட்ரை கிளே, அதை வாங்கி வச்சுருக்கேன். இதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு மெயினாக பெயிண்ட்ஸும் தேவை. பெயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச பெயிண்ட்ஸ் வாங்கிக்கோங்க. நான் சாக் பெயிண்ட்னு ஒன்று வாங்கியிருக்கேன். ஆர்டினரி நம்ம வந்து ஃபேப்ரிக் பெயிண்ட் இருக்கும் இல்லையா, அதுவும் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணுமோ வாங்கிக்கோங்க. எனக்கு ஃபெவிக்ரில் நான் பார்த்தேங்க, பிடிச்சிருந்தது வாங்கிட்டேன். நான் நிறைய இது யூஸ் பண்ணியிருக்கேன், நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், எனக்கு அது பிடிக்குங்கிறதுனால வாங்கியிருக்கேன். உங்களுக்கு என்ன இது வேணால் வாங்கிக்கலாம். அது மாதிரி இது வாங்கி வச்சுக்காங்க, ஃபெவிகால்ஸ் வாங்கி வச்சுக்காங்க. என்ன பிராண்டில் கிடைக்குதோ வாங்கி வச்சுக்காங்க. பாருங்க, நான் இங்கே சவுதியில் இருக்கிறனால எனக்கு இதுவும் நான் சீப் ரேட்டாக கிடைச்சி வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு வாங்கிக்கோங்க. அப்புறம் ஒரு கட்டர் வேணும். இந்த மாதிரி கட்டர்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை செய்யும் போது இந்த மாதிரி கிளேல பண்ணும்போது கட்டர்ஸ் எல்லாம் தேவைப்படும். அதுக்காக இந்த கட்டர்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். பழசும் ஒன்று இருக்கு, புதுசும் ஒன்று இருக்கு. இந்த கட்டர்ஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்களேன். நான் பிராண்ட்ஸ், அவங்களோட பிராண்ட்ஸ்க்காண்டி நான் சொல்ல, இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் கிடைக்கும். நம்ம கடையில் பார்ப்போம் இல்லையா, பாருங்க. இந்த இதுக்கு தான் இன்னும் இல்லை, இதெல்லாம் வச்சு வேற யூஸ் பண்ணுவாங்க. நம்ம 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 தேவைக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வேண்டி வச்சிருக்கேன். இந்த மாதிரி கார்ட்போர்ட்ஸ் வாங்குறோம்ல, இந்த கார்ட்போர்டு வந்து வாங்காம இருக்கிறதுக்கு இன்னொரு ஐடியா இருக்கு. இது என்னன்னா, கேக்ஸ்க்கு அடியில் கீழே வரும். நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி வரும். இங்க வந்து நல்ல ஒரு பாக்ஸ் வச்சு, இந்த பாக்ஸ் பிளாஸ்டிக் பாக்ஸ்ல வச்சு இந்த மாதிரி இது வச்சு அதுக்கு மேலே கேக்ஸ் வச்சிருப்பாங்க. இந்த கேக் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இதை எடுத்து வச்சுப்பாங்க. எவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. MDF board மாதிரி இந்த இது பேப்பர் போர்டு இருக்குங்க. அதனால இதை எடுத்து வச்சுட்டேன். எனக்கு யூஸ் ஆகும் நான் எடுத்து வச்சேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இது வாங்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் இதில் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னீங்கன்னா இதில் கூட பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? சின்ன சின்ன இந்த மோட்டிவ்ஸ் மாதிரி இதெல்லாம் நம்ம ஊர்களில் கிடைக்கும். இது ரொம்ப சீப் தான், 30 ரூபா என்னமோ தான். வாங்கிட்டீங்கன்னா பல தடவை யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா ரவுண்டு போடுறதுக்கு கஷ்டப்படாம ஒரு வச்சோமா, சென்டர் பாயிண்ட் போட்டு ரவுண்டு போட்டோமா முடிச்சோமா அப்படின்னு. என்கிட்ட இருந்து இப்போ எதுவும் இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா காம்பஸ் இல்லை. சார் மட்டும் காம்பஸ் இருந்ததுல ஒரு செட் இருந்ததுல எங்க இருக்குன்னு பாரு. அந்த ஜாமெட்ரிக்கல் பாக்ஸ் வச்சுட்டு வண்டியா வீட்லயே? இல்லை, நான் எடுத்துட்டு வந்திருந்தேன், இங்கே வச்சிருந்தேன். மறுபடியும் நீ கொண்டு போனால் டேபிள்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். எடுத்து வச்சியா? எடுத்து வச்சா என்ன நினைக்கிறேன். இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் இதுக்கு மெயின் என்னன்னா கிளாஸஸ் வேணும். கிளாஸஸ் வந்து
உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுமோ அந்த மாதிரி ஷேப்பில் வாங்கிக்கோங்க. நான் வந்து எனக்கு பார்க்குறதெல்லாம் நான் வாங்கிட்டேன். இதெல்லாம் வந்து இதில் கூட வைக்க வேண்டாம், வேறு இதில் வைக்கிறதுக்கு தேவைப்படுங்கிறதுனால இந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன். சில சமயத்தில் நம்ம போகும்போது ஒரு சில சமயத்தில் கிடைக்காது இல்லையா, அதனால பார்க்குற ஷேப்ஸை வாங்கிக்கிறது, செய்யணும் செய்யலை அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இல்லாமல் நான் வாங்கிக்குவேன். காசு அதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணாதீங்க. செய்யறதா இருந்தால் உங்களுக்கு இதுலலாம் உங்களுக்கு பழக்கம் இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி கிராஃப்ட் செய்கிற உங்களுக்கு ஒரு ஹேபிட் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஹாபியாக அதெல்லாம் நீங்கள் செய்வீங்க அப்படின்னா மட்டும் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இதுக்கு ரொம்பலாம் விலை இருக்காது. இது ஒன்றும் பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்காக நான் ரேட்டை பார்க்குறேன், மறந்து போச்சு எனக்கு ரேட் வாங்கி. எவ்வளோ ரேட்டு போட்டிருக்கான் பாருங்கள், எவ்வளோ பீசஸ் இருக்குது, 70 ருபீஸ் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆமாம் 75. சில சமயத்தில் இது 50 பாருங்க. இது வந்து ஆஃபர் போட்டிருக்கான் அவன். ஏதோ அந்த டைம்ல எனக்கு வந்து ஆஃபர் இருந்ததுனால சரி ரேட்டு ஜாஸ்தியாக விற்கிற கடையில தான் வாங்கினேன். இருந்தாலும் எனக்கு அது புது ஷாப், அதனால இங்கே 15 போட்டிருக்காங்க, சரின்னு வாங்கிட்டேன். இதில் ரேட்டு போட்டிருக்காங்க எவ்வளோ தெரியல. எல்லாமே பாருங்க 75. இந்த மோட்டிவ் தகுந்த மாதிரி இந்த ஷேப்ஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? வாங்கிட்டா ரொம்பவே நமக்கு யூஸ் ஆகும். இது சேர்த்து கண்டிப்பாக தேவை. பாருங்க ட்ரையாங்கிள் இதை நான் வாங்கி வச்சிருக்கேன். இதெல்லாம் வச்சு தான் நான் யூஸ் பண்ண போறேன். நீங்கள் இதை செஞ்சு முடிச்சு சிறு தொழிலாக கூட செய்யலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சு சேல் பண்ணோம்னா நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணுறாங்க. அதுக்குள்ள திறமை இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் வாங்கி பண்ணுங்க. நான் இது வரைக்கும் சேல் இந்த மாதிரி இது விஷயங்களுக்கெல்லாம் போனது கிடையாது. பண்ணுவேன், வீட்லேயே வச்சுப்பேன், பல வருஷங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நான் வந்து அதை டிஸ்கார்ட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை கிளாஸஸ் கூட எடுக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஷேப்ஸ்ல கூட இருக்கு, எல்லா ஷேப்ஸும் இருக்கு. நமக்கு கடைக்கு போனோம்னா ஏன் இந்த மாதிரி எல்லா ஷேப்ஸும் இருக்குன்னா, ஒரு சில சமயத்துல நம்ம தேடுறது கிடைக்காது. அதுக்காக வேண்டிதான் இந்த ஷேப்ல இருந்து அடுத்த ஷேப் வரைக்கும் பாருங்க. இந்த இதுல இருந்து அடுத்த ஷேப், அடுத்த அளவு இது வரைக்கும் வச்சுக்கணும். சில சமயங்கள்ல நமக்கு கிடைக்காதுங்க, அதுக்காக வேண்டிதான் இந்த மாதிரி கிளாஸஸ் வாங்கி வச்சுக்கேன். இங்கே பாருங்க, நான் இங்கே இருக்கிற இடத்துல நான் போனேன், இந்த மாதிரி இது கிடைச்சிது. கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். இங்கே வந்து விலை ஜாஸ்தி தான். 6 ரூபான்னா 120 ரூபா நம்ம ஊருக்கு வரும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, 2 இருந்தது. இது வந்து இந்த இதில் ஒட்டுறதுக்காக வாங்கியிருக்கேன். நடுவில் ஒரு ஷேப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு. இந்த மாதிரி இதை வச்சுக்கோங்க ஸ்டிக் பண்ணுறதுக்கு. பென்சில் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி கிளே டூல்ஸ் வச்சுக்கோங்க. நம்ம ஏதாவது கையை வச்சு பண்ணும்போது கஷ்டமாக இருந்தது மிக்சிங்க்கு, அதுக்குன்னா இந்த மாதிரி டூல்ஸ் வச்சுக்கோங்க. மெயினாக இதுக்கு ஒரு கட்டர் வேணும். இந்த கட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? நைஃப் இது நல்லா ஷார்ப் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன இதுக்கெல்லாம் நம்ம கட் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும். அதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம பிஸ்கட்ஸு கேக்ஸ்லாம் வாங்கும்போது வாங்கி வச்சுக்கிறது, கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ கிளாஸ்ல இதை போட்டு வச்சோம்னா எடுத்து ஒட்டுற வசதியாக இருக்குல்ல, அந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு. எப்பயுமே கிராஃப்ட் சிந்தனையிலேயே இருக்கிறதுனால இதெல்லாம் எனக்கு கிராஃப்டாக தான் தெரியும். அதனால் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு நான் நிறைய கிராஃப்ட் பண்ணி காட்டலான்ட்டு இருக்கேன். என்னோட முயற்சிகளெல்லாம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் ரொம்பவே எனக்கு அவசியங்க. உங்களுக்கு சப்போர்ட் இல்லாதனால தான் இதெல்லாம் பெயிண்ட்ஸ், இதில் பெயிண்ட்ஸ் வச்சுருப்பேன், இங்கே எடுத்து வச்சேன். இதில் முடிச்சுன்னா இதில் எடுத்து வச்சிருவேன். பாருங்க, இதுவும் பெயிண்ட் தான், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இவ்வளோதாங்க இந்த லிப்பான் ஆர்ட்டுக்கு தேவைப்படும். செய்யலாம். என்னையும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் செய்ய போகிற விஷயத்த நான் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். பெயிண்ட்ஸும் பண்ணுவேன். இப்போ இங்கே காட்டினா குப்பையாக இருக்குது, அதுக்குள்ள திங்ஸும் நிறையா இருக்குது. நிறைய பண்ணுறதுக்கு வாங்கி வச்சுருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு கொஞ்சம் கிராஃப்ட்டும் காட்டுவேன். சரிங்களா? Anbana Amma சேனலை பாருங்க. Anbana Amma சேனல் பிடிச்சதுன்னா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. குட்டி பசங்கள்லேருந்து 50 இயர்ஸ் என்ன மாதிரி எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கிற அம்மாவுக்கு மண்டையில பல விஷயங்கள் ஓடும், ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்குவாங்க. ஸ்ட்ரெஸ் ஆக்காம நம்மளை வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காரியங்கள் நம்ம செய்ய ஆரம்பிச்சோம். கோயிலுக்கு போகலாம், அது மாதிரி ஆன்மீக விஷயங்களுக்கும் போகலாம். அது தவிர நம்ம டே டு டே லைஃப்ல வேலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருக்கும். அதில் புத்தகங்கள் படிக்கிறதுக்கு முடிஞ்சுன்னா படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிவியே கூட பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதுலேயும் நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம். அது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச திறமைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை உபயோகப்படுத்திக்கலாம். பல பேர்த்துக்கு சொல்லித்தரவும் நம்ம முயற்சி செய்யலாம். சொல்லித்தரதுக்கு நம்ம போய் அதுக்கு கிளாஸஸ் போய் கற்றுக்கிட்டு நம்ம பின்னாடி டீச்சருங்கிற ஒரு இதை வாங்கிட்டு வந்து தான் நம்ம சொல்லித்தரணும் இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்ச முறையில் நம்மளுக்கு சிம்பிளாக சொல்லித்தரலாம். அதையும் பார்க்கறதுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஆளுங்கள் இருப்பாங்க. இப்படிதான் நான் பண்ணுறதுக்கு போகிறேன். வாங்க செய்யலாம். இது Anbana Amma சேனல். நீங்க பாருங்க. Anbana Amma சேனலை உங்களை பாருங்க, எல்லாத்துக்குமே பிடிக்கும். நீங்க சப்போர்ட்டையும் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனையும் கொடுங்க. சரிங்களா? இது காட்டுற மாதிரி இருக்கேன். இதெல்லாம் இதுக்கு தேவைப்படாது. வேற இதுக்கு டூல்ஸு இந்த இதுலெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, கிளேல ஜிம்காஸ்லாம் பண்ணுவாங்களா, அதுக்கு தேவைப்படுறது. என்னை மாதிரி நீங்களும் இந்த மாதிரி கிராஃப்ட்ல இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்கன்னா ஆமா அப்படின்னு சொல்லி போடுங்க. சரிங்களா?
நான் இதுக்கப்புறம் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எனக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ், உங்களோட சப்போர்ட் நீங்கள் கொடுங்க. இந்த போர்ட்ஸ் வந்து பாருங்க, இது வந்து உங்களுக்கு வேண்டிப்பட்ட சைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லா ஷேப் சைஸ் இதுக்கு கிடைக்குது, அவைலபிலிட்டியாக இருக்குது. இப்போ இதெல்லாம் முன்னாடிலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், இப்போ ஈஸியாக கிடைக்கிறது. வாங்கி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கார்ட்போர்டில், MDF போர்டில் வந்து உங்களுக்கு அளவுகள் வரைஞ்சிக்கணும். இது இருந்துச்சுன்னா காம்பஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வரைஞ்சிக்கலாம். காம்பஸ் இல்லாமல் கூட வரைகிறதுக்கு எப்படி எப்படின்னு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது, பார்க்கலாம். நான் இப்போ வந்து சும்மா ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட பேசி முடிச்சுட்டு எனக்கு என்கிட்ட இல்லை ஏதாவது நம்மளால செய்ய முடியுதா அப்படின்னு என்கிட்ட இருக்கிற ஜாமான்களை வச்சு பண்ணி பார்த்தேன். ஓரளவுக்கு நான் போட்டுட்டேன். இதுக்கப்புறம்லாம் வேணும்னா கண்டிப்பாக ஏதாவது அளவெடுத்து தான் பண்ணணும். இது சென்டர் பாயிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது, நான் அப்புறம் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இந்த மாதிரி என்கிட்ட மோட்டிவ்ஸ் இருந்தது, அதில் ஒரு கவரில் காட்டினேன்ல, அதை வச்சு இப்படி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி டிசைன்ஸ் போடலாம் அப்படிங்கிற என்னோட ஐடியா புதுசாக க்ரியேட் ஆயிருக்கு. இது இப்படி தான் பண்ண போகிறேன், ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட ஒவ்வொரு விஷயம் நம்ம செய்யும் போதும் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்லுவேன், சரிங்களா?